வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சிக்கல் சிங்காரவேலரை தரிசனம் செய்வதற்காக நீண்ட கியூவில் மக்கள் வெள்ளம் போய்கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு மணி நேரத்தில் சிங்காரவேலர் சூரபத்மனை வதம் செய்ய இருக்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கொடிமரத்தின் அருகில் சென்று கொண்டிருக்கின்றோம். முகப்பு மண்டபத்தில் சிங்காரவேலரை தரிசித்துவிட்டு அவர்களுடைய கோரிக்கையை முருகப்பெருமானிடம் வைத்துவிட்டு வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். அதோ தெரிவது நவக்கிரக சன்னதி. பேயுரு தோழி விடமுண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. இப்பொழுது நேராக போய் கொண்டிருக்கின்றோம். கந்த சஷ்டி விழாவுக்காக மிக நேர்த்தியான பந்தல் வேலைப்பாடு செய்திருக்கின்றார்கள் திருக்கோவில் நிர்வாகத்தினர். இப்பொழுது நாங்கள் கொடிமரத்தின் அருகில் சென்று விட்டோம்.
சிங்காரவேலரிடம் தங்களுடைய கோரிக்கைகளை வைத்து அவர் நிச்சயமாக அதை நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கையோடு திருக்கோவிலின் உள்ளே சென்று வரும் பக்தர்கள் நிச்சயமாக வெகு விரைவில் அவர்களுடைய விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு உடனடியாக நிவர்த்தியாகிவிடும் என்று முருகப்பெருமான் அவர்களுக்கு நம்பிக்கையூட்டி வருகிறார். இப்பொழுது அம்பாள் சன்னதி அருகில் சென்று கொண்டிருக்கின்றோம். இத்திருக்கோவிலானது மாடக்கோவில் வகையை சார்ந்தது. பூக்களால் சிறப்பானதொரு அலங்காரங்கள் செய்துள்ளார்கள் கொடி மரத்திற்கு. கொடிமரத்தை தாண்டி அம்பாள் சன்னதியிடம் சென்று கொண்டுள்ளோம். நந்தியம் பெருமாள் சிவபெருமானை பார்த்து பக்தி பரவசத்தில் உள்ளார். அவரை பார்க்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது.
சக்தி ஆயதாக்ஷி அம்மன், ஸ்ரீ சக்தி ஆயதாக்ஷி, சக்தி ஆயதாக்ஷி அம்மன். ஸ்ரீ வேல் நெடுங்கண்ணி. உள்ளார போர்டு வச்சிருப்பாருங்க, வேல் நெடுங்கண்ணி. வேல் நெடுங்கண்ணி அம்மன். இந்த அம்மாவிடமிருந்து தான், அதாவது தாயை மதித்து அம்மாவிடமிருந்து முருகப்பெருமான் வேலை வாங்கி கொண்டு சென்று சூரபத்மனை வதம் செய்தார். முருகப்பெருமான் வேல் வாங்கி சென்றது சிக்கலில்தான், வேல் நெடுங்கண்ணி அம்மனிடம்தான். ஸ்ரீ சக்தி ஆயதாட்சி வேல் நெடுங்கண்ணி அம்மன். தாயாரிடமிருந்து வேலை பெற்று சூரபத்மனை வதம் செய்தார் முருகப்பெருமான். ஸ்ரீ வேல் நெடுங்கண்ணி அம்மன். தாயாரிடமிருந்து வேலை பெற்று வெற்றியை பெற்றார் முருகப்பெருமான். முருகப்பெருமான் வேல் வாங்கிய இடம் சிக்கல்தான். இப்பொழுது நாங்கள் சிங்காரவேலர் அருகில் சென்று கொண்டுள்ளோம். அனைவரும் சிக்கல் வாரீர், சிங்காரவேலனின் அருளாசி பெறுங்கள், கடினங்களில் இருந்து விடுதலை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.